பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து ஆனி திருமஞ்சனம் நடக்கக்கூடிய ஆனி மாதம் ஆகையினால சிவபுராணத்தினுடைய பெருமைகளை, திருமஞ்சனத்துக்கு காரணகர்த்தாவான சிவபுராணத்தின் பெருமைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தில்லையிலே ஒரு ஆனி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தன்னைக்கு சிவபெருமான் வந்து அந்தணர் வடிவம் தாங்கி திருநீறு பூசி மாணிக்க வாசகர் தங்கியிருந்த மடத்திற்கு வர்றார். வந்தவர் மாணிக்க வாசகரிடம், அப்பா, நீங்கள் இந்த திருவாசகத்தை ஒரு முறை சொன்னால் அப்படியே நான் ஓலைச்சுவடியில எழுதி கொள்கிறேன்னு கேட்கிறார். மாணிக்க வாசகரும் அமர்ந்திருந்தபடியே ஐம்பத்தோரு பதிகங்கள் கொண்ட அந்த திருவாசகத்தின் அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பாடல்களையும் சொல்ல சிவபெருமான் அந்தணர் வடிவத்திலே அப்படியே ஓலைச்சுவடியிலே பதிவு செய்கின்றார். எழுதி கொண்ட திருவாசகம் அடங்கிய அத்தனை ஓலைச்சுவடிகளையும் பெருமான் வந்து நடராஜர் சன்னதி முன்னால வைத்துவிட்டு மறைந்து விடுகின்றார். மறுநாள் ஆனி மாதம் மக நட்சத்திரத்தன்னைக்கு ஆலயத்திற்கு வந்த தில்லைவாழ் அந்தணர்கள் எனப்படும் தீட்சிதர்கள் கூத்தப்பெருமாள் சன்னதியிலே நிறைய ஓலைச்சுவடிகள் இருந்ததைக் கண்டு திகைத்து போயிடுறாங்க. அந்த ஓலைச்சுவடிகள் அனைத்தையும் எடுத்து பார்த்தா அதுல எல்லாம் கடைசியில எழுதி முடிச்சுட்டு மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியதுன்னு கையொப்பம் போட்டு வேற கொடுத்திருக்கார். இதனால திகைத்து போன பெருமாள் கருணையினுடைய சிவபெருமானுடைய கருணையை வியந்த தில்லைவாழ் தீட்சிதர்கள் மாணிக்க வாசகர் தங்கியிருந்த இடம் சென்று நடந்தவற்றை கூறி மாணிக்க வாசக பெருமான சிவபெருமான் ஆலயத்துக்கு சிதம்பரத்துக்கு அழைத்து வருகிறார்கள். ஓலைச்சுவடிகள் உள்ள ஒவ்வொரு திருவாசக பாடலையும் பார்த்து கடைசியில் பெருமானுடைய சிவபெருமானுடைய ஒப்பத்தையும் கண்டு பிரமித்தவராய், ஆம், அடியேன் சொல்ல எழுதப்பட்டதுதான் திருவாசகம், பெருமானால் எழுதப்பட்டதுன்னு உள்ளம் உருகி கண்ணீர் சொரிகின்றார். தீட்சிதர்கள் மாணிக்க வாசகரிடம் ஓலைச்சுவடியில் உள்ள திருவாசகத்திற்கு பொருள் கேட்கின்றார்கள். மாணிக்க வாசகர் மந்தகாச புன்னகையுடன் நடனக்கோலத்தில் இருக்கும் நடன பெருமா நடராஜ பெருமானை காட்டி, இப்பாடல்கள் அனைத்தும் இவருக்குதான், இவர்தான் பொருளாக இருக்கின்றார் அப்படின்னு கூறியதும் பெருமான் அருகே ஒரு பெரிய ஒளி தோன்றுகின்றது. மாணிக்க வாசகர் கர்ப்ப கிரகத்துல உள்ளே போகின்றார். சிவபெருமானிடம் இரண்டரை கலத்து விட்டார். ஆக ஆனி மகம் நட்சத்திரம் வந்து மாணிக்க வாசகனுடைய குரு பூஜை நாளாகும். இந்த நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்துல திருவாசகத்தின் முதல் பதிகமான சிவபுராணம் தொடங்குகின்றது.
இதனுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா சிவபுர ரெண்டு சிவபுராணத்தின் முதல் ஆறு வரிகள் வாழ்கன்னு முடியும். அடுத்த மூன்று ஐந்து வரிகள் வெல்கன்னு முடியும். அடுத்த எட்டு வரிகள் போற்றின்னு முடியும். இவ்வாறு ஆறு அஞ்சு எட்டு என அமைந்திருப்பது திருவாசகத்தின் அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பாடல்களையும் குறிக்கின்றது. சிவபுராணத்தினுடைய முப்பத்தி ரெண்டாவது வரியில மெய்யே உன் பொன்னடிகள் போற்றி கண்டு இன்று வீடுற்றேன் என பாடியுள்ளார். இந்த மாணிக்கவாசகர் முப்பத்தி ரெண்டு வயதுல முக்தி அடைந்ததை சூட்சுமமாக முப்பத்தி ரெண்டாவது வரியில இவ்வாறு மெய்யே உன் பொன்னடிகள் கண்டித்து வீடுற்றேன்கிறார். திருவாசகத்தின் பதினாறு பதினாறாவது வரியான அவன் அருளாலே அவன்தான் வணங்கி என்பது படிப்பவர் அனைவரையும் உருக்குவதாக இருக்கும். ரமண மகரிஷி திருவண்ணாமலையில தன்னுடைய தாயார் உடல்நலமின்றி இருந்த கடைசி காலத்துல தொடர்ந்து திருவாசகம் படிக்கின்றார். அன்று இரவே அவருடைய அன்னையார் முக்தி அடைகின்றார். காஞ்சி மகா பெரியவரிடம் குழந்தை இல்லாத தம்பதிகள் சென்று குறையை நிவர்த்தி செய்ய கோரிக்கும் போது பெரியவர் திருவாசக புத்தகத்தை கொடுத்து ஒரு குறிப்பிட்ட பதிகத்தை தினம் படிக்கச் சொன்னாங்க. அவர்களுக்கு வரிசையாக ஆறு குழந்தைகள் பிறக்கின்றன. இறந்தவர் வீட்டிலே கண்டிப்பாக சிவபுராணம் படிக்க வேண்டும். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் என சுவை நிறைந்த திருவாசகத்தின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர் செல்வர். சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் திருச்சிற்றம்பலம் மாணிக்க வாசகர் மலரடி போற்றி என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.